அன்பார்ந்த விநியோக சொந்தங்களுக்கு வணக்கம். நான் சேலத்திலிருந்து நாகேஷ் பேசுகிறேன். மே 30 எழுச்சி நாள் வந்து ஒவ்வொரு ஊரிலும் சிறப்பாக நடத்துனாங்க. ஆனால் ரொம்ப புதுமையாகவும் வித்தியாசமாகவும் நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்ட உறுப்பினர்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக நடத்துனாங்க. அதுவும் தலைப்பு அடுத்த தலைமுறைக்கு முடியுமா முடியாதாங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான ஒரு சப்ஜெக்ட் இது. இந்த காலகட்டத்தில் புதுசாக வர்ற விநியோகஸ்தர்கள் பயப்படுறதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய விநியோகஸ்தர்களுக்கு விநியோகத்தை தவிர வேறு சில தனிப்பட்ட ஆற்றலும் இருக்குங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆற்றலை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த நம்ம மாநில நிர்வாகிகள் அனைவர்களுக்கும், திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் நான் என்னுடைய சேலம் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் ரொம்ப திறம்பட பட்டிமன்ற நடுவராக இருந்து அண்ணன் வந்து இஷான் பாய் வந்து நம்ம சாலமன் பாப்பையா அளவுக்கு ரொம்ப அற்புதமாக யதார்த்தமாக ரொம்ப பேசினார். ஸோ இவ்வளவு ஆற்றல் இருக்கிற நம்ம டீம் இன்னும் பல இடத்துல இந்த மாதிரி செஞ்சு இன்னும் நம்மளுடைய சங்கத்தை வலுப்படுத்தி விழிப்புணர்வு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.